Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நண்பர்களே, நாம் இந்த சேனல் வழியாக நிறைய தகவல்களை யூனிக்கா சின்ன சின்ன தகவல்களை ரொம்ப எளிமையாக புரியக்கூடிய அளவில் சின்ன சின்ன தலைப்புகளை பார்த்துட்டு வரோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு, இதற்கு முன்னால் வீடியோக்களில் நிறைய நண்பர்கள் கேட்டிருக்கீங்க, சார் ராசி முக்கியம்னு சிலர் சொல்கிறாங்க சார், சிலர் லக்னம் தான் முக்கியம்னு சொல்கிறாங்க. இது தவிர்த்து இன்னொரு பக்கமாக திதி கரண யோகம் தான் முக்கியம்னு சொல்லி அந்த பக்கம் ஒரு பக்கமாக ஒரு 10-15 பேர் இருக்காங்க சார். இதில் நான் ராசியை பார்க்கணுமா, லக்கணத்தை பார்க்கணுமா, இல்லைன்னா திதி கரண யோகத்தை பார்க்கணுமா, இல்லை நட்சத்திர சாரம் மட்டும் போதுமா, நான் பிறந்த நட்சத்திரம் மட்டும் போதுமா, அல்லது ஒவ்வொரு பாவமும் இருக்கு. லக்னம்னா ஒன்று, லக்னத்துக்கு இரண்டாம் பாவகம் மூன்றாம் பாவகம் இருக்கு. இந்த ஒரு லக்னம் நின்ற நட்சத்திர அதிபதியை பார்க்கணுமா? நான் சரியா அதாவதுங்க நிறைய கொஸ்டின் இருக்கு மக்களுக்கு. இந்த கொஸ்டின்லாம் எங்கன்னா அங்கங்க அங்கங்க நிறைய வீடியோக்கள் பாக்குறீங்க இல்லைங்களா, அதுல இருந்து வரக்கூடிய கொஸ்டின். அப்ப லக்னம் அப்படின்னா பூமி தன்னைத்தானே சுத்திக்கிட்டு இருக்கு இல்லையா, 24 மணி நேரம் ஆகுது தன்னைத்தானே சுத்தி வர்றதுக்கு. அப்போ ஒவ்வொரு 2 மணி நேரத்துக்கும் அந்த பூமியினுடைய கிழக்கு வானம் வந்து 2 2 மணி நேரத்துக்கு அடுத்தடுத்த லக்னத்துக்கு மாறுது, அடுத்தடுத்த கட்டத்துக்கு மாறுறப்ப அந்த கிழக்கு வானத்தை தான் லக்னம்னு சொல்றோம். அப்ப அந்த லக்னம் 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறி மாறி 12 கட்டங்களை 24 மணி நேரத்துல கடக்குது. இதுதான் லாஜிக். அப்ப ஒரு 12 கட்டங்கள்ல நம்ம எதை அளக்குறோம்னா நிறைய கிரகங்கள் இருக்கு, 9 கிரகங்கள் இருக்கு. அப்ப அந்த லக்னம்ங்கிறது என்னன்னா பூமி தன்னைத்தானே சுத்தக்கூடிய ஒரு பொசிஷன். அதுக்கு அடுத்து இன்னும் கொஞ்சம் ஸ்பீடா, இன்னும் கொஞ்சம் அடுத்துன்னு பார்த்தா சந்திரன் தான் அதுக்கு அடுத்து ஸ்பீடு போகுது. அப்ப சந்திரன் இருக்கக்கூடியதை தான் ராசின்னு சொல்றாங்க. பூமி தன்னைத்தானே சுத்தக்கூடிய இடத்த லக்னம்னு சொல்றாங்க. அப்ப லக்னம் முக்கியமா அப்படின்னா லக்னம் முக்கியம், அடுத்து லக்னம் நின்ற ராசி அதிபதி முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. சரியா புரிஞ்சுக்குங்க. இப்ப மேச லக்னம் அப்படின்னா மேச லக்ன அதிபதி, அந்த மேசத்தினுடைய அதிபதி செவ்வாய் என்ன ஆனாரு, செவ்வாய் எங்க உட்கார்ந்தாரு, செவ்வாயை யார் பார்த்தா அப்படின்ற கேள்விகள் ஒரு பக்கமா இருந்தாலும், செவ்வாய் யாரு சாரம் வாங்கினாரு, எந்த நட்சத்திர காலில் நிக்கிறாரு ஒண்ணு. இந்த அது ஒரு பக்கமா இருந்தாலும் கூட இந்த லக்னமே எந்த நட்சத்திரத்துல நிக்குது, லக்கண சாரம்னு எழுதியிருப்பாங்க. பாதசாரத்துல லக்கணம்னு போட்டு இத்தனாவது பாதத்துல இருக்கு, அஸ்வினி 4ஆம் பாதம்னு எழுதி வச்சிருப்பாங்க. அப்ப லக்னம்னு ஒரு வார்த்தையில சொன்னார் ஒருத்தர், இவர் என்ன இப்படி புதுசா சொல்லியிருக்காருன்னு அவர்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் கேட்டீங்கன்னா சொல்லுவார். அப்ப லக்னத்தை மட்டும் வைத்துக்கொண்டு உருட்ட முடியாது. அடுத்து லக்னம் நின்ற நட்சத்திரம், லக்னம் நின்ற அதிபதி, லக்னாதிபதி போய் நின்ன இடம், லக்ன அதிபதி லக்ன நட்சத்திர அதிபதி எந்த கால் வாங்கியிருக்காரு, யாருக்கு பாதம் கொடுத்துருக்காரு அப்படிங்கக்கூடிய கேள்விகள், இதெல்லாம் கொஞ்சம் டீப்பா போயிட்டே இருக்கிறாங்க. இதையே சந்திரனுக்கும் எடுத்து பேசுறவங்க இருக்கிறாங்க. அப்ப சந்திரன் முக்கியமா, நான் சொல்றது ராசி முக்கியமா, லக்னம் முக்கியமான்னு கேட்டா இரண்டுமே தேவையில்லை.
என்ன சார் புதுசா சொல்றீங்க அப்படின்னா, இல்லைங்க, இப்ப ஜோசியம் அப்படிங்கிறது ஒரு சிக்னிபிகேட்டர்ஸ்ன்னு சொல்றாங்க, குறிகாட்டி. இது குறிகாட்டினா நான் சொல்றதை கொஞ்சம் டெக்னிக்கலா புரிஞ்சுக்கங்க, உள்வாங்கிக்கோங்க. இது குறிகாட்டி. இப்ப நான் ஒரு ஜாதகர் வராரு, அந்த ஜாதகருக்கு அவருடைய வாழ்க்கைய என்ன பண்ணா ப்ரெசன்ட் பண்ணணும், படிச்சு இதுல என்ன இருக்கு சார், இது இருக்கு சார், இது இருக்கு சார்னு சொல்லி அவருடைய வாழ்க்கையா மாத்தி சொல்லணும். அவர் வராரு, சார் சூரியன் சுக்கிரன் சாரம் வாங்கியிருக்கு, சுக்கிரன் சந்திரன் சாரம் வாங்கியிருக்கு, சந்திரன் எட்டாம் அதிபதி சாரம் வாங்கியிருக்கு, எட்டாம் அதிபதி தசை நடக்குது அப்படின்னு சொன்னா அவருக்கு என்ன ஆகாது, புரியாது. அப்ப உங்க அப்பாவுடைய நிலைமை இப்படி சார், அம்மாவுடைய நிலைமை இப்படி சார், உங்களுக்கு திருமண பந்தங்கள் இப்படி சார் அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும், அவருக்கு புரிஞ்ச லாங்குவேஜில் மாற்றணும் இல்லைங்களா? அப்ப எனக்கும் அந்த ஜாதகருக்கும் இடையில் ஒரு லாங்குவேஜ் இருக்கு. நான் கிரகங்களை லாங்குவேஜா பார்க்கிறேன். அப்ப இந்த லாங்குவேஜ் அப்படிங்கிறது எதன் வழியாக இந்த ஜோசியங்கள் லாங்குவேஜை புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா கிரக காரகம். காரகம்னா என்னன்னா எதை வைத்து எதை புரிந்து கொள்வது. அப்பாவை தெரிஞ்சுக்கணும்னா எதை பார்க்கணும், அம்மாவை தெரிஞ்சுக்கணும்னா எதை பார்க்கணும், மாமனாரை தெரிஞ்சுக்கணும்னா எதை பார்க்கணும், பொண்டாட்டியை தெரிஞ்சுக்கணும்னா எதை பார்க்கணும்னு ஒன்று சொல்றோம் இல்லைங்களா? அப்ப சந்திரன் என்பது மாத்ரு காரகன், அப்ப அம்மாவை குறிப்பிடுபவன். புதன் அம்மான் காரகன் அப்படின்னா மாமா காரகன் புதன். ஓகேங்களா, புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்ப பிதா காரகன் அப்படின்னா சூரியன். அப்ப எதை குறிக்கிறதோ அது பேர் காரகம். அப்போ ஜோசியத்துல ராசி காரகத்துவம்னு ஒன்று படிக்கணும். ராசி காரகத்துவம்னா உடனே என் ராசி தனுசு ராசி, அவர் ராசி கும்பராசிங்கிறது கிடையாதுங்க. ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒரு கேரக்டர் இருக்கு. அடுத்து பாவக காரகத்துவம், அதை பாவாதிபத்தியம்னு சொல்றாங்க, பாவ காரகத்துவம்னு ஒன்று இருக்கு. அடுத்து கிரக காரகத்துவம்னு ஒன்று இருக்கு. இது மூணுமே வேறு வேறானது. ஆனால் எல்லாத்துக்குள்ள ஒரு காம்பினேஷன் இருக்கும், எல்லாத்துக்குள்ள ஒரு சிமிலாரிட்டி இருக்கும், வேற வேறானது. அப்ப ஒரு ஜோசியர் லக்னத்தை பயன்படுத்தி பலன் சொல்ல வருகிறார் அப்படின்னா அவர் பாவ காரகத்துவத்தின் வழியாக பலன் சொல்ல வருகிறார். இதுல வந்து லக்னம் தான் இருக்கும், லக்னம் இல்லாட்டினா பலனே சொல்ல முடியாதுன்னு சொல்றாருன்னா அந்த அளவுக்கு ஜோசியம் தெரியலன்னு அர்த்தம். சரிங்களா? வெறும் நட்சத்திரத்தை வச்சு ஒரு காலத்துல பலன் சொன்னாங்களா இல்லையா? பிரசன்னம் பார்த்து பலன் சொல்ல எதுவுமே தேவையில்லை, லக்னம் தேவையில்லை. ஆனால் லக்னம் அது ஒரு டைப் ஆஃப் கால்குலேஷன். அப்ப லக்ன காரகத்துவத்தை வைத்து பாவக காரகத்துவத்தை வைத்து பலன் சொல்பவருக்கு லக்னம் தேவை. அப்ப ஒரு தட்டை போய் கொடுக்குறோம், சார் திருமண வாழ்க்கை எப்படி சார் இருக்கு அப்படின்னு கேட்கிறோம்னா அவர் என்ன செய்வார்? பாவக காரகத்துவங்களை லக்னத்தை பயன்படுத்துபவர் என்ன செய்வார்னா ஏழாம் இடத்தை பார்ப்பார், ஏழாம் அதிபதியை பார்ப்பார், இரண்டாம் இடத்தை பார்ப்பார், இரண்டாம் அதிபதியை பார்ப்பார், இரண்டாம் அதிபதி கூடியது ஏழாம் அதிபதி கூடியது, ஏழாம் அதிபதி பார்த்தது இரண்டாம் அதிபதியுடன் பார்வை பெற்றது. அப்ப இவர் என்ன செஞ்சிடறாருன்னா சரியா புரிஞ்சுக்கணும், லக்னத்தை துவங்கி பாவக காரகத்துவத்திற்குள் போய் அவருடைய ஜாதகருடைய வாழ்க்கையை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி புரிஞ்சுக்கிறார். திடீர்னு அவருக்கு சார் வேலையை பத்தி சொல்லுங்க சார் அப்படின்னா ஆறாம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் பார்ப்பார்.
அவருக்கு எந்த லக்னமோ அதுல இருந்து. இதே இது லக்னத்தை பயன்படுத்தாத ஒரு ஜோசியர்கிட்ட போறீங்க, சார் திருமண விஷயமா பார்க்கணும் சார் அப்படின்னா நேரடியாக அவர் சுக்கிரனை பார்ப்பார். வேலை விஷயமா பார்க்கணும் சார், நேரடியாக சனியை பார்ப்பார். சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்ப இங்க கிரக காரகத்துவங்கள் முக்கியமாகிறது. ராசி காரகத்துவங்கள் என்பது ஒரு கிரகம் எந்த ராசியில் அமர்ந்திருக்குன்னு சொல்லி 9 கிரகங்களுக்கும் கிளியரா வந்து ரூட் எழுதுறது. பாவக காரகத்துவங்கள் என்பது லக்னத்தை மட்டும் பயன்படுத்தி எழுதுவது. அடுத்து கிரக காரகத்துவங்கள் என்பது லக்னமும் தேவையில்லை, நட்சத்திரமும் தேவையில்லை, ராசியும் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. இந்த கிரகம் எங்கு அமர்ந்திருக்கிறது, யாரால் பார்க்கப்படுகிறது, எதனுடன் இணைந்திருக்கிறது, இதனுடைய வேல்யூ என்ன, புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த இடத்துல லக்னத்துக்கு தேவையில்லை. ஒரு ஜாதகத்தில் சூரியன் உச்சமாயிருந்தால் அவர் எந்த லக்னமாக இருந்தாலும் தந்தையால் அனுகூலம் இல்லை. இப்ப என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, இங்க லக்னம் எதுன்றது தேவையில்லை, அவர் எந்த ராசியில பிறந்திருக்காருன்றது தேவையில்லை. ஏன்னா சந்திரனுக்கு இதுக்கும் தொடர்பே இல்லை, லக்னத்துக்கு இதுக்கும் தொடர்பே இல்லை, ராசிக்கு இதுக்கும் தொடர்பே இல்லை. இப்ப என்னன்னா சூரியன் உச்சமாயிருக்கு. எந்த லக்னத்துக்காரனுக்கும் சித்திரை மாசத்துல சூரியன் உச்சமாகும், மேசத்துல சூரியன் உச்சமாகும். எனக்கு வந்து மேச லக்னம் சார், எனக்கு சூரியன் உச்சமா மேசத்துல ஆகுது. எனக்கு ரிஷப லக்னம் சார், சூரியன் வந்து கடகத்துல உச்சமாகுற கணக்கு கிடையாது. நீங்க எந்த லக்னத்துக்காரங்களா இருந்தாலும் என்ன ஆக போகுது, சூரியன் மேசத்துல உச்சமாக போகுது. இது போல அப்ப சரியா புரிஞ்சுக்கணும், சட்பலம்னு பிரிச்சிருக்கிறாங்க. நிறைய ஜோசிக்காரங்களுக்கு இது தெரியாததுனால லக்கணம் தான் முக்கியம், லக்கணம் தான் முக்கியம்னு சொல்லி இருப்பாங்க. சட்பலம் அப்படின்னா முதல் பலம் வந்து ஸ்தான பலம். ஸ்தான பலம் தான் அந்த லக்கணத்தை பயன்படுத்தி சொல்றது. ரெண்டாம் அதிபதி எங்க இருக்காரு, மூணாம் அதிபதி எங்க இருக்காரு, நானாம் அதிபதி எங்க இருக்காரு, லக்னம் எது, லக்னம் வலுப்பட்டு இருக்குதா, லக்னாதிபதி யாரோட சேர்ந்திருக்காருன்னு கதை சொல்றாங்க இல்லைங்களா? இது எல்லாம் ஸ்தான பலம். அடுத்து திக்கு பலம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. சனியும் புதனும் லக்கணத்தில் திக்பலம் பெறும். அது மாதிரி திக்கு பலம், திசைகள் பலம்னு ஒண்ணு இருக்குங்க. மேற்கு கிழக்குன்னு ஒண்ணு இருக்கு. அப்ப சில கிரகங்கள் சில திக்குகளில் பலம் பெறும். திருக்கு பலம், திருக்கு பலம்னா பார்வை பலம். ஒரு கிரகம் இதால் பார்க்கப்பட்டால் பலம் பெறும், ஒரு கிரகம் இதால் பார்க்கப்பட்டால் பலம் இழக்கும்னு ஒரு கணிதம் இருக்கு. அடுத்து நைசர்கிக பலம் அப்படின்னு சொல்லிட்டு, நைசர்கிகம் சொல்லிட்டு ஒவ்வொரு கிரகங்களுக்கும் பாயிண்ட் போடுறாங்க. அதுல வந்து ராகுக்கு தான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல வந்து நிற்கும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அது போல கால பலம் அப்படின்னு சொல்றாங்க. இரவு பகல் அதுல பாதியா பிரிச்சு ரெண்டு ரெண்டு பார்ட்டா பிரிச்சு பணம் எடுப்பாங்க. இது வந்து கால பலம். ஓகேங்களா? அப்ப இத்தனை பலங்களை எடுத்து கணக்கு பண்ணி சேஷ்ட பலம்னு ஒண்ணு இருக்கு. இப்போ ஒரு கிரகம் வக்ரமாகுது, வக்ரம்னா என்ன அப்படின்னா அது சேஷ்ட பலத்துக்குள்ள வருது. அப்ப சேஷ்ட பல பதிவுகளை போய் படிச்சீங்கன்னா இங்க ஸ்தான பலம் தேவையில்லை. ஒரு கிரகம் வக்ரமாயிருந்தா அதை வச்சே பலன் சொல்லிட்டு போயிடலாம். ஒரு ஜாதகத்தை எடுக்கிறீங்க, லக்ன பலம் தேவையில்லை, திக்கு பலம் தேவையில்லை, ஸ்தான பலம் தேவையில்லை, திருக்கு பலம் தேவையில்லை, கால பலம் தேவையில்லை, நைசர்கிக பலம் தேவையில்லை. வெறும் சேஷ்ட பலத்துல வக்கர பலன் மட்டும் இருந்தாலே போதுமே. அப்ப ஆடத் தெரியாதவனுக்கு திருக்கோணல்ன்ற கதையெல்லாம் இங்க இல்லை.
உங்களுக்கு ஆடத் தெரியும் என்றால் எதுல வேணாலும் ஆடலாம். உங்களுக்கு ஜோசியம் தெரியும்னா எதுல வேணாலும் ஜோசியம் சொல்லலாம். சார் எனக்கு ஸ்தான பலம் தான் தெரியும் அப்படின்னா கண்டிப்பா ஸ்தான பலத்தில் பலன் எடுங்க, தப்பு இல்லை. ஸ்தான பலத்தினால் மட்டுமே பலன் வரும்னு சொல்றது தப்பு. ஏன்னா இன்னும் நிறைய நாடி புத்தகங்கள்லாம் நீங்க படிக்கலன்னு அர்த்தம், சரிங்களா? நிறைய ஜோசிக்காரங்க அப்படிதான் நினைச்சிட்டு இருக்காங்க. லக்னம் இல்லாட்டினா பலன் வராது, நட்சத்திரம் இல்லாட்டினா பலன் வராது, ராசியை சொல்லாட்டி இப்ப வந்து மேசராசிக்காரரே அப்படின்னு சொன்னாலும் பலன் வராதுன்னா அப்படிலாம் இல்லைங்க. ஒரு ஜாதகத்தை அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு பழைய நூல்கள்ல உங்களுக்கு ஜாதகம் எழுதுறப்ப எழுதுவாங்க, இந்த ஜாதகர் இந்த யோகத்தில் பிறந்திருக்கிறார் அப்படின்னு எழுதணுன்னே புத்தகங்களை பிரட்டணும்னா எல்லா யோகத்துக்கும் பலன் இருக்கும். அந்த பலனை இந்த யோகத்தில் பிறந்ததால் இந்த பலன் அப்படின்னு எழுதிடுவாங்க. அடுத்து திதிக்கு இந்த திதியில பிறந்திருக்காருன்னு அந்த புக்கெல்லாம் திருத்தினோம்னா இந்த திதியில பிறந்ததுக்கு இந்த பலன், கரணத்துக்கு பலன், நட்சத்திரத்துக்கு பலன், வாரத்துக்கு பலன்னு சொல்லி எல்லாத்துக்கும் பலன் எழுதியிருப்பாங்க. அதை ஜோசிகாரங்க படிச்சு படிச்சு எழுதி வச்சிருவாங்க அந்த உங்களுடைய ஜாதக நோட்ல. அப்ப எல்லாத்துக்கும் பலன் சொல்லலாம். ஆனால் இது இருந்தா தான் பலன், இது இருந்தா தான் பலன்றது கிடையாது. ஆனால் பேசிக்கா கிரக காரகத்துவங்கள் தேவை. நீங்க என்ன சுத்தினாலும் சரிங்க. இப்ப உதாரணத்துக்கு கடக லக்னம் அப்படின்னு சொன்னா கடக அதிபதி லக்னாதிபதி யாருடன் இருக்கிறார், யாருக்கு சாரம் கொடுத்திருக்கிறார். அப்ப ஒரு ஜாதகத்தில் எந்த ஆதிபத்தியத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ள விரும்புகிறோமோ அந்த ஆதிபத்தியத்தினுடைய அதிபதி யாருக்கும் சாரம் கொடுத்திருக்க கூடாது. அப்படி சாரம் கொடுத்துட்டா இவருடைய வேலையை இவர் யார் சாரத்தில் ஏறி நின்றிருக்கிறாரோ அவர் அமர்ந்த இடத்தை வச்சுதான் நம்ம முடிவு பண்ணணும். ஒருவேளை இவர் சாரம் கொடுக்காட்டினால் தன் ஆதிபத்தியத்தை தானே செய்வார். இவர் எந்த ராசியில போய் அமர்ந்திருக்கார், எந்த பாவத்தில் அமர்ந்திருக்காரோ அந்த பாவ பலனை எடுத்து இந்த பாவத்தின் வழியாக செய்வார்னு ஒரு லாஜிக் இருக்குங்க. இதுதான் காமன் லாஜிக். இந்த லாஜிக்கை வச்சு தான் எல்லா ஸ்தான பலங்களும் உருட்டப்படுகிறது. எனவே இங்கேயும் வந்து என்ன ஆகுது, நம்ம அந்த லக்னத்தை பிடிச்சி லக்னாதிபதி அமர்ந்த இடத்தை பிடிச்சி அந்த லக்னாதிபதி அந்த கிரக காரகத்துவத்தை எடுத்து தான் திருப்பியும் கொண்டு வந்து அந்த ஸ்தானத்துக்கு பலன் எடுக்கிறோம். அப்ப இறுதியானது உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டியது ஜோசியத்துக்குள்ள என்ன முக்கியமா தெரிஞ்சுக்கணும்னா கிரக காரகத்துவங்கள் தெரிஞ்சிருக்கணும். கிரக காரகத்துவங்கள் தெரிஞ்சாலே போதும். இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு சுக்கிரன் என்றால் என்ன அப்படின்னா, சுக்கிரன் என்பது திருமணத்தையும் கூட்டாளிகளையும் குறிப்பது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சா போதும். அந்த சுக்கிரன் மேசராசி தான் வந்து காலபுருஷனுக்கு லக்னம். சுக்கிரன் எத்தனாவது வீட்டு அதிபதினு பார்த்தீங்கன்னா 2க்கும் 7க்கும் அதிபதி. அப்ப 2ஆம் வீட்டையும் 7ஆம் வீட்டையும் வைத்து குடும்பத்தையும் பங்காளிகளையும் தெரிந்து கொள்ளலாம், கூட்டாளிகளையும் தெரிந்து கொள்ளலாம், தெரிஞ்சுக்க வேண்டியதான். அப்ப கிரக காரகத்துவங்கள் தெரிஞ்சா மேசத்துல இருந்து எண்ணி அது எத்தனாவது வீடா வருது, அத்தனாவது பாவகம் அந்த கிரக காரகத்துவத்தை செய்கிறது என்ற ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணிட்டு ஈஸியா புரிஞ்சுட்டு போயிடலாம். ஆக மொத்தத்துல லக்கணமும் தேவையில்லை, ராசியும் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. நீங்க வெறும் பிறந்த தேதியை கொடுத்து 2 மணி நேரம் 3 மணி நேரம் தப்பா சொன்னா கூட பலன் பெர்ஃபெக்டா வரும். அதனால லக்கணம்ன்றது சும்மா. சார் நான் அக்யூரசி பண்றேன்னு சொன்னா பண்ணுங்க, தப்பு இல்லை. ஒவ்வொரு விஷயத்திலையும் அக்யூரசி தேவைதான். லக்கணத்தை பண்றப்ப அக்யூரசி தேவை. லக்கணத்தை உப நட்சத்திரபதி உபாபா நட்சத்திரபதினு போட்டு பிரிச்சுக்கிட்டே இருங்க, தப்பு இல்லை. ஆனால் அது இல்லாட்டினா பலன் சொல்ல முடியாதுன்னு யாரும் சொல்லாதீங்க. பலன் சொல்ல நட்சத்திரம் தேவையில்லை, சந்திரன் என்ற ராசி தேவையில்லை, லக்னங்கள் தேவையில்லை. ஒரு ஜாதகத்தை திறந்தோடனே லக்னம்ன்றதை அழிச்சிருங்க. அப்படியே வெறும் கட்டத்தை ராவா கொடுத்தா பியூரா இந்த கட்டங்கள்ல எங்க கிரகங்கள் இருக்குன்றதை கொடுத்தா போதும். அதை வச்சு டெல்லி வரைக்கும் பேசலாம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. இது போல நிறைய தகவல்களை அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடன் ராஜநாடி காப்பா.